அண்ணே கொஞ்சம் வந்துருங்க. அண்ணே போற ஓரமா இருண்ணே. Okay, your time start now. சமயத்திலே 11வது சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட்டு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மபுரி விரைவோர் ருக்குமணி அம்மாள் மூர்த்தி காலை. அந்த காலைகளை எப்படி வடக்கே வீரன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் காளையார் கோவில் டெப்டி டிடிஓ பத்மநாதன் பாலு சார்பாக சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மான படை சசி வளர்ப்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா
சிறப்பான காளையா, ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்கள் கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொரசர உடைப்பு மெடிக்கல் பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் சிரித்தால் மாடுபடி வீரர்களை மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். வட்டம் போட்டு களத்தை திட்டமிட்டு அசுரனாய் ஆண்டு மலகனே வீசும் காட்டில் உன் மேனி எசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர விதைத்த நடு கல்லு உன் ஆட்டத்தை கண்டு மிரள மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி ஓச்சி வெயிலில் உன் பாதத்தால் உழுது கலப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா இல்லை கால எருகலா என பொறுத்திருந்த பார்வா.
அணை நல்லேந்தல் நாடு பாசப்பறை அஜித் சார்பாக வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்த வீட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
கட்டுடல் மேனியா,
நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்த வீட்டன. பரிசுத்தவை சிறப்பு பரிசில் பெறுவதில் கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்பா.
எங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்த
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட.
வெற்றி பரிசை எட்டி பெறுதீர. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். அடுத்த சில நிகழ்ச்சிகளை களமிறக்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் மலங்கரை PS Somu சேர்வை நினைவாக வெற்றி வெள்ளையன் காலை. அந்த காலை வீரர்கள் அல்லைகள் பாசப்படை அஜித் சார்பாக வந்த வாசுடன் ஆசியவர்களை வீரர் உள்ளிருப்ப. நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்த வீட்டன,
அண்ணே டைம் இல்ல, மாடை ஒண்ணு வந்து வாடிவாசல் வச்சுக்கோங்கண்ணே. அறிவிக்கிற எல்லா மாடும் வாடிவாசல் வச்சுக்கோங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டன. பரிசுத்தகை சிறப்பு பரிசு பெறும் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சார் சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மபுரி துணையர் ருக்குமணி அம்மாள் அவர்கள் மூர்த்தி காலை. அந்த காலையில்
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மான படைக்குழு வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையார் கோவில் ருக்குமணி அம்மாள் அவர்கள் மூர்த்தி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மான படைக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சி விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டின் உரிமையாளர்களே மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களமர்க்கப்பட்டு சரியாக 6 நிமிடம் நிறைவேற்ற நிகழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். மாட்டின் உரிமையாளர்களே மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களமர்க்கப்பட்டு சரியாக 6 நிமிடம் நிறைவேற்ற நிகழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் தருமபுரி துணையோர் ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை. அந்த காளையினை எப்படியும் மறைக்க தீர ஒற்றை நோக்கோடு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை 9 வீரர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்போடு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற
காக்கி சட்டையோடு கம்மா கரையில் காத்திருக்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் எல்லாம் உறுதியாக தெரியாது.
குழந்தையில் பாசத்தில் நெஞ்சலை மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கு இணங்க
சிறப்பான முறையிலே பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கு
மனமாய் நன்றி கடன்களை உறுத்தாக்கி கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் தர்மமுனிச துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மான படை சசி வளர்ப்பு அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பணக்கரை PR Somu Servai நினைவாக வெற்றி வெள்ளையன் காளையை வாடிவாசலுடைய மாறுகள் என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காளையினை எதிர்வதற்காக நல்லேந்தல் பாசப்படுத்த அஜித் தம்பிகள் சார்பாக வந்தவாசி உதயநாசி அவர்கள் உள்ளந்திர என்ன தனது இருதலிப்பு.
அதற்கு அடுத்தபடியாக கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களின் நரிகாலை வாடிவாசல் அவர்களே அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக காளையார் கோவில் சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள். ஆனா யாரு முதல் உங்களுக்கு மாடாவிலே டைம் இல்லை, அதனால சொல்லிட்டாங்க. அதற்கு அடுத்தபடியாக காயாவோட அழகர் மலையான் துணையோடு காசி கோளார் நினைவாக மயில்சாமி அவர்கள் கொம்பன் காளை.
அந்த காலையில் எதிர்வதற்காக மதுரை சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் உள்ளந்திரப்ப
ஆனா எல்லா மாடு அறிவிச்சாச்சு. எந்த மாடு முத வருதோ அந்த மாடு ரவுண்ட் சொல்லிட்டாங்க. டைம் இல்ல, அதனால சொல்லிட்டாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நீட்டி திலகமிட்டு விதைமாலை போட்டி மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி வேகம் ஒன்று களமாடி கொத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மிகு விகத்தாடி இளம் கொத்தி மண் தேவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்தீட காலையா
காலை எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்வம் காளையார் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா?
சேவினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
ருக்குமணி அம்மாள் அவர்கள் மூர்த்தி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
தன்மான படைகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை,
மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் மருந்து
ஆக்காம நோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையும் சிறந்த காலை.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி 10 நிமிடம். சீட்டு அடியுங்கள்,
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை,
உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்கு ஒரு ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுரை வேலியா ஐயன் வளர்த்த காளையா
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
எங்க மாத்திர நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்த
ஆக்காம நோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திட
காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் தருமபுரி துணையோடு ருக்குமணி அம்மாள் அவர்கள் மூர்த்தி காளை. அந்த காளைகளை எப்படியும் அடக்கே தீரும் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை
சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி பிள்ளையோடு கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மான படை சசி வளர்ப்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
எந்த குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்ததுங்க நல்ல ஜோரா சீட்டை எதிரவே உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்காத நோக்காத வள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கமருந்து எங்க பார்ப்போம் காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா?
தேவினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ருக்குமணி அம்மாள் மூர்த்தி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சேவினி தன்மானப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை 9 வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் பணக்கரை PR Somu Servai நினைவாக வெற்றி வெள்ளையன் காலை வாடிவாசல் பெறுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காளையின் வீரர்களுக்காக வந்த வாசிவாசன் குழு வீரர்கள் வந்தாச்சு.
டீம் வந்துட்டாங்க, மாடை கொண்டாந்து வாடிவாசல் வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக கண்டுபட்டி நெத்திக்கு நேத்தி நண்பர்களின் நரிகாலை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக காளையார் கோவில் சரணகாளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள். ஆனால் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ள வந்திருங்களே. மாட்டை வாடிவாசல் எந்த மாடு முதல் வருதோ அந்த மாடு ரவுண்டு போட சொல்லிட்டாங்க. ஏன்னா காவல்துறை வந்து டயர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்து நிற்கங்களே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகுதி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை 9 வீரர்களா? அண்ணே போற ஓரமாக அண்ணே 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 போற ஓரமாக
முன்னாடி இருக்கிற ஆளு ஃபுல்லா சைட்ல வந்துருங்க.
மாடு கொம்பு படுத்து தெரியுது எங்களுக்கு. அண்ணே போற ஓரமாகண்ணே. நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் ருக்குமணி அம்மாள் மூர்த்தி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சேவினிப்பட்டி தன்மான படைகுழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே 16வது சுற்று நிகழ்ச்சிகளை களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் தருமபுரி துறையோடு ருக்குமணி அம்மாள் அவர்கள் மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மான படை சசி வளர்ப்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
நல்ல
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
நான்கு விசிடித்தால் மாடுபிடி வீரர்களை மாட்டை பிடிப்பார்கள்.
மாட்டு வாழை பிடிச்சு எவ்வளவு வேணா சவட்டிக்கங்க, வெட்டியோ சுண்டி எழுத கூடாது.
இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சியான தமிழ்நாடு வடமா நலச்சங்க விதிகள் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா?
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
எங்க பார்ப்ப மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம். நல்ல சேர சில வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களே.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்காத நோக்காத வள்ளி தந்தீரா.
வீரர்களில் ஊக்கமிருந்து வெற்றி பரிசை எட்டி பெறுத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, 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 காளையர்களா, காளையா, காளையர்களா, காளையா, காளையர்களா, காளையா, காளையர்களா, காளையா, காளையர்களா.
கால வீரர்களா, காலை மாடுடைய.